Welcome back to Venkat ninety five views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
நம்ம விஜே பார்வதியை பற்றி தாங்க பேச போகிறோம். ஏன்னா அவங்கள வெளியேற்றிட்டாங்க அப்படின்ற ஒரு ரூமராக, அது உண்மையான தகவலாக தெரியல, இப்படி ஒரு தகவல் வெளியில் போயிட்டுருக்குது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுற பட்டனை போடுங்க. ஏன்னா அப்போ தான் அது நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாரு வந்து வெளியில் அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு அட் வெளியில் அனுப்பி இருந்தாங்கன்னா பிக் பாஸ் வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஸோ பாருவை அனுப்பிட்டாங்கன்ற அதே செய்தியோட பிக் பாஸ் அந்த வாய்ஸ் இருக்கிறார் கொடுக்குறாரு இல்லையா, அவரும் வெளியேறிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிட்டு இருக்குது. இனிமே வந்து ஆரி அவர்கள் நம்ம சீசனில் பார்த்து நம்ம பிக் பாஸ் சீசனில் வந்து ஆரி அவர்கள் தான் வந்து என்ன பண்ணுறாரு, இனிமே வாய்ஸ் கொடுப்பாருன்ற ஒரு தகவலும் போயிடுது. இது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்றது நமக்கு தெரியல. நாளைக்கு ஷோ பார்த்த பிறகு தான் நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் பாரு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க நல்லாவே ஃபர்ஸ்ட் புரிஞ்சிருக்கணும் கம்ருதீன் யாரு, அரோரா யாருன்னு. அரோரா எதற்கும் துணிந்தவள், அவள் வெளியில எப்படி இருப்பா அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். உள்ள வந்தும் அவ எப்படிப்பட்ட கேமை விளையாடுறான்னு தெரிந்திருந்த பார்வதி கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும்னு நான் சொல்றோம். இன்னொன்று இன்னொன்று என்னன்னா, கம்ருதீன் கிட்ட வரும்போது ஏற்கனவே இப்படி சண்டை போட்டு பாரு பத்தி அசிங்கமா தவறா அரோரா கிட்ட பேசிட்டு திரும்பவும் அவர் வந்து இந்த ரெண்டு பெண்களை வச்சுட்டு ஒரு ஒரு ஆண் சொல்றதுக்கே ஒரு அசிங்கமா இருக்குங்க. ஒரு ஆண் வந்து ரெண்டு பெண்கள் முதுகுல சவாரி செஞ்சு அப்படி வின் பண்ணி வாங்குற கப்பை அவர் பெருமையா காட்டிக்க முடியுமா? கம்ருதீன் வந்து திரும்பவும் இவங்க கிட்ட வரும்போது இவங்க உஷாரா இருந்திருக்கணும். ஏன்னா எதுக்காக இந்த விஷயத்தை இப்போ பேசுறோம்னா, இன்னைக்கு லைவ்ல நடந்தது, ஈவினிங் நடந்தது என்னன்னா, பாத்ரூம்ல வந்து பேசிட்டு இருக்கிறாங்க கம்ருதீனும் அரோராவும். ஒரு சின்ன அப்படியே ஒரு சின்ன விஷயத்த வந்து அந்த ஒரு கான்வர்சேஷன் ரொம்ப லென்த்தியா கொண்டு போறாங்க அரோரா. அவங்கள வந்து கேமரா அட்டென்ஷன் வாங்கணும்னு அவங்க பண்றாங்க. அதுக்கு ஈடு கொடுக்குற வகையில கம்ருதீனும் பண்றாரு. அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. பேசும்போது ஒருத்தர் கோவமா பேசும்போது கோவமா தான் வெளிப்படணும். கம்ருதீன் நடுவுல சிரிக்கிறாரு, அரோரா நடுவுல சிரிக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, துஷார் உன்னாலதான் போனான்றாரு. ஆஹ் உடனே என்னால போனானா என்னால போனானான்னு அவங்க அதையே இது பண்ணி பேசுறாங்க. உடனே திரும்ப டக்குன்னு ஆமா வாட்டர்மெலன் எப்படி பார்வதியால வெளில போனாரோ, அப் எந்த இடத்துல எதுக்கு பார்வதியை பத்தி பேசுறீங்க கம்ருதீன் அப்படின்னு தான் கம்ருதீனை கேட்க வேண்டியது இருக்குது. ரொம்ப அக்லியா விளையாடுறீங்க. ஒன் ஒரு யாருக்காவது ஒருத்தருக்கு ஜென்யூனா இருக்கணும் கம்ருதீன். நீங்க வந்து இந்த பக்கமும் ஜென்யூன் இல்லை, இந்த பக்கமும் இல்லை. ஆனா நீங்க அரோராக்கு மட்டும் ஜென்யூனா இருக்கிறீங்கன்றது இதுல புரியுது. ஒரு பொண்ணை லவ் சொல்லி ஏமாத்துற வேலையை தான் கா இவர் வந்து செய்யறாரு கம்ருதீன் வந்து. பாரு கிட்ட வந்து உண்மையாலுமே லவ் பண்ற மாதிரி ஒரு கண்டென்ட்டோ கொடுக்குறாரோ இல்லை உண்மையா நடக்கிற மாதிரி தான் இருக்கு நமக்கு. ஸோ அவர் வந்து அரோரா கிட்ட வந்து பேசும்போது அந்த இடத்துல பார்வதியை இழுத்து பேசுறாரு.
பா அரோரா வந்து அதை என்ஜாய் பண்ணுறாங்க. பாருவை பற்றி அவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துல ஒரு உண்மையும் அவர் சொல்லிடுறாரு, நீ தானே பாரு கிட்ட பேசக்கூடாது சொன்ன. உடனே அவங்க அப்படியே அதே இடத்துல ஸ்ட்ரக் ஆகி அப்படியே நிற்கிறாங்க. என்னடா டக்குன்னு உண்மையை சொல்லிட்டார். உடனே கானா வினோத் உள்ளே வராரு. டேய் தலையில் அடிச்சுக்கிறாரு, இதுக்காக போயிட்டு இந்த பொண்ணுக்காக போயிட்டு அந்த பொண்ணு உண்மையாக கேம் விளையாடுதுரா, அந்த பொண்ணை கஷ்டப்படுத்திட்டான்னு பார்வை இந்த இடத்துல அவர் மென்ஷன் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ அப்போ உண்மையாக விளையாடுற அந்த பொண்ணை கம்ருதீனும் அரோராவும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறாங்க. எப்படிப்பட்ட டிஸ்டர்பன்ஸ்ன்னு உங்களுக்கு புரியுதுல்ல, லைவ் பார்த்தவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இவரை அனுப்புறா அரோரா என்ன பண்ணுறா, இவனுக்கு டீச் பண்ணி இவனை வந்து என்ன பண்ணுறா, நீ அங்கே போ, அவளை அவளுடைய கேமை வந்து ஒரு கொலாப்ஸ் பண்ணிவிடு அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ இதுதான் உள்ளே நடந்திருக்குது. அதனால் இப்போ பாரு வந்து என்ன பண்ணுறாங்க, அத்து மீறி இருக்கிறாங்க, மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசினாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு, கம்ருதீனும் அரோராவும். ஸோ இதனால் வேணால் வெளியில் அனுப்பியிருக்க சான்சஸ் இருக்குது.
அப்படி
ஆனால் இதை விட சாண்ட்ரா பாத்ரூமில் மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசியிருக்காங்க, சாண்ட்ராவும் வியானாவும். அரோரா நிறைய இடத்துல மைக் அவுத்து வச்சுட்டே பேசியிருக்கிறாங்க, ரொம்ப கேவலமாக நடந்திருக்காங்க. துஷாரில் வந்து கிஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு சபரியோட இடுப்பில் ஏறி உட்காந்துருக்காங்க, எஃப்ஜேவை கட்டி பிடிச்சி கடிக்கிறாங்க.
இப்
இதெல்லாம் இதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையான்னு கேட்குறோம். இந்த பொண்ணு தப்பு பண்ணுனா பாரு பாரு நீங்கள் கண்டிங்க பிக் பாஸ் கண்டிச்சுட்டு, ஏன்னா இந்த ஷோவையே ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து அவர் ரன் பண்ணிட்டு இருக்கிற அவங்க ஷோவை ஒருத்தி அவளுக்கு வந்து நீங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கணும். அரோரா அந்த மூணு வாரம் தான் விளையாடுறா.
இப்போ பார் இல்லை, இப்போ பார்வதின்ற ஒரு கேரக்டரை உங்கள் கணிப்பு பிரகாரம் வெளியே அமிச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் பிக் பாஸை வேறு யாரும் இல்லை, நீங்களே உங்கள் ஏதோ சொல்லுவாங்களே உடம்பு அரிக்குது கொல்லிக்கட்டையை தூக்கி முதுகில் சொரிஞ்சிங்கன்னா கதையாக பிக் உங்கள் கதையை நீங்களே மூட்டு போயிடுவீங்க.
ஏன்னா ஏன்னா விஜேஎஸ்க்கு அரோரா தேவைப்படலாம், அப்புறம் வந்து விஜய் டிவிக்கு அரோரா தேவைப்படலாம். ஏன்னா என்ன சொல்ல, விஜய் டிவி வந்து அதனோட ஷோஸ் எல்லாம் அரோராவை, ஏன்னா அவளுடைய அசைவுகளை தானே அங்கே கேமரா கேட்குது. ஸோ அதனால் அரோரா தேவைப்படலாம். விஜேஎஸ்க்கு அவர் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாரு, அவங்க பையன் ஷார்ட் ஃபிலிமில் நடிக்கிறா, சீரீஸில் நடிக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து அரோரா மாதிரியான ஆட்கள் தேவைப்படுறாங்க போல இருக்கு. அதனால் இவங்களை உள்ள வைக்கிறதுக்காகவும்
இல்லை, அப்படியே பார்த்தாலும் நீங்கள் எதனா பண்ணி தொலைங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் பப்ளிக் ஓட்டுன்னு நாங்களாம் ஓட்டு போடுறோம்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி எந்த பொசிஷனில் இருக்காங்க? ஃபர்ஸ்ட் ரேங்க்கில் இருக்கிறது நம்ம வினோத், கானா வினோத் இருக்காரு. செகண்ட் பொசிஷனில் நல்ல ஸ்கோரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பார்வதி. அப்படி இருக்கும்போது பார்வதி எப்படி எந்த அடிப்படையில் நீங்கள் வெளியே அனுப்புறீங்க?
கானா, ஆமாம் கானா வினோத் என்டர்டெய்னர். ஆனா டைட்டில் வின்னர் வர்றதுக்கான எல்லா தகுதியும் பார்வதிக்கு உண்டு.
அப்போ இவங்க என்ன பிளான்னா விஜய் ப்ராடக்ட்டு நம்ம சபரியை போகிறதுக்கு தான் பிளானு.
ஸோ
அந்த பிளானுக்காக வேறு என்ன பண்ணுறது, நல்லா விளையாடுறவங்கள வெளியே அனுப்பி ஆகணும்.
அப்போ நீங்க மக்கள் ஓட்டை கேட்டிருக்க கூடாது இல்லையா?
கேட்காதீங்க, நீங்களே இண்டிவிஜுவலாக சீரியல் நடிச்சு விளையாட்டு போங்கடா,
அப்போ மக்கள்னா இனிமே என்ன பண்ணணும், இந்த ஷோஸ் ஏற்கனவே நம்ம ஷோவே வந்து பாதி நாளுக்கு மேலே தான் நம்ம பார்க்கவே ஆரம்பித்தோம்.
பேன் பண்ணுங்க.
என்ன பண்ணுறது, அநியாயமாக உள்ள நடக்குது, அதனால பேச வரோம் நம்ம இன்ஃப்ளூயன்சஸாக இருந்தால் கூட.
ஆனால் இதை பார்க்குற மக்கள் வந்து எவ்வளோ வெறுப்போட பார்ப்பாங்க. கொஞ்சமாச்சும் இந்த விஜய் டிவி யோசிக்காம இது மாதிரி பண்ணால் அப்போ மக் அப்போ மக்கள் கருத்துக்கு அங்கே ஆமாம்.
அவங்க உன்னுடைய டிஆர்பிக்கு பண்ணுறதுக்கு எதுக்கிட்ட பப்ளிக் ஓட்டு வேல்யூ இல்லை.
இப்போ என்ன இது எப்படி நடக்குதுன்றது ஷோ பார்த்தா தான் நமக்கு தெரியும். இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்குது. சாப்பிடும்போது அரோராவும் கம்ருதீனும் பேசுறதையும் நம்ம பார்க்க முடியுது. சரி பரவாயில்ல அப்படியே போகட்டும், இன்னும் ஒரு ரெண்டு நாள் பார்ப்போண்டா அப்புறம் பார்த்துக்கலான்னா அரோரா கேஷுவலாக பேசுகிறாங்க. சண்டை போட்டவங்க இவ்வளோ தூரம் பேச வேணான்னு முடிவு எடுத்தவங்க என்னத்துக்காக இது மாதிரி பண்ணுறாங்க? யாரை ஏமாத்துறாங்க? மக்களை ஏமாத்துறாங்களா? அங்கே இருக்கிற அறுபத்தி நாலு கேமராவும் இதையும் படம் பிடிச்சி வெளியில். அதுக்கு தேவை கேமராக்கு தேவை பைசா, விஜய் டிவிக்கு தேவை பைசா. ஸோ மணி மைண்டடாக அவங்க பண்ணுறாங்க. ஆனால் மக்கள் போடுற மக்களை எதுக்கு நீங்கள் வந்து ஓட்டு போட சொல்லி பைத்தியக்காரனா ஆக்குறீங்க?
எங்களை ஏன் பைத்தியக்காரனாக்குறீங்க?
விஜய் டிவி நீங்கள் இந்த ஏற்கனவே எடுத்துட்டு இருக்கீங்களா வருஷ கணக்கில் சீரியல்ஸ், நாலு வருஷம் ஆறு வருஷம்னு, அது மாதிரி இந்த நூறு நாள் சீரியல்னே சொல்லுங்க. யார் பார்க்குறவங்க பார்ப்பாங்க, பார்க்க வேணான்றவங்க பார்க்க மாட்டோம் இல்லையா? இதை கேம் ஷோன்னு போடுறதுனால தானே எல்லாருமே இதை பார்க்குறாங்க. அப்போ மக்களுடைய மன உளைச்சலையும் மக்களுடைய வெறுப்பையும் நீங்கள் வந்து ஒரு ஒரு இதுவாக கிரியேட் பண்ணிட்டு இருக்கிற விஜய் டிவியை கண்டிப்பாக ஏற்கனவே ஜியோ வாங்கிட்டா இன்னும் ஒன்றுமே இல்லாமல் பேன் பண்ணுற அளவுக்கு விஜய் டிவி வந்துடும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.